பாரம்பரிய நெல் ரகத்தில் கருப்பு கவுனி முக்கிய பங்கு வகிக்குது. இன்றைக்கி உடல்நிலை சரியில்லாதவங்க, நிறையா வந்து புற்றுநோயில் பாதிக்கப்படுறவங்க, இந்த மாதிரி உள்ள பிரச்சனைக்கு சக்கரை வியாதியால் பாதிக்கப்படுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கருப்பு கவுனி ஒரு காலத்தில் மன்னர் சாப்பிட்ட அரிசியாக இருந்து இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் எல்லாரும் சாப்பிட்ற அரிசியாக உழவுது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம இயற்கை விவசாயி பாரம்பரியமாக விவசாயத்தில் சாகுபடி பண்ணணுன்ற நம்மளுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுத்த நெல் ஜெயராமனும் நம்மாழ்வார் ஐயாவும் தான். இந்த நெல்லெல்லாம் நம்மளுக்கு என்னென்ன தெரியாது. 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நெல்லை பற்றி யாருக்குமே என்னென்னு தெரியாது. இன்றைக்கி கருப்பு கவுனி எல்லார் மத்தியிலுமே எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்தது அவங்க 2 பேர் தான். இந்த ஒரு கருப்பு கவுனியில் நிறையா சிறப்புகள் இருக்குது, நிறையா பண்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம், அடுத்ததை நெட்டில் போட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றியெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டிய வேலை இல்லை. நிறைய நிறைய தகவல்கள் இன்றைக்கி மருத்துவத்துறையில் டாக்டர் சிவராமன் சித்த மருத்துவர், கோவை பாலா, இவங்கெல்லாம் வந்து இந்த கருப்பு கவுனியை பற்றி, காட்டு யானத்தை பற்றி நிறையா பேசுவாங்க. அதை பற்றிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நம்ம இங்கே நேரத்தை வீணாக்க விரும்பலை. ரெண்டாவது, போன வருஷம் என்ன பண்ணாக்கா, இந்த கருப்பு கவுனிலேயே என்னுடைய வயல்லையே 2 வெரைட்டியாக வந்தது பார்த்தேங்க. இது பாருங்கள், கருப்பு கவுனி இது விளைஞ்சி போச்சு. இது கருப்பு கவுனி இப்போ தான் கதிர் வருது. இதோ ஒரு கதிர் வந்துருக்குதா, இதோ ஒரு கதிர் வந்துருக்குதா, இதோ ஒரு கதிர் வந்துருக்குதா, இது போல் அது ஒரு 2 கதிர் எடை நிற்குது. இது போல் ஏதோ ஒரு 0.5% அளவுக்கு கதிர் வந்துருந்த. ஆனால் அந்த நெல் விளைஞ்ச பிறகு உரிச்சு பார்த்தாங்க, அதுவும் கருப்பாக இருந்தது. ஆனால் வயசு கூடா, இதை விட 10 நாள் வயசு கூடா, இதை விட ஒரு அடி உயரம் வளர்த்தி. அப்போ இது எப்படி கருப்பு கவுனி அப்படின்னு எனக்கும் தெரியல. ஆனால் நட்டேன். இந்த வருஷம் தனியாகவே நட்டுருக்கிறேன். நல்ல வித்தியாசம் தெரியுது. 1.5 அடி உயரம், சாதாரண கருப்பு கவுனி விட 1.5 அடி உயரமாக இருக்குது. ஆனால் உள்ள அரிசி கருப்பாக இருக்குது, நெல்லும் மேலே கருப்பாக இருக்குது. இது வித்தியாசம் இது வரைக்கும் தெரியாமல் நான் நட்டுன்னு இருந்தேன். போன வருஷம் தான் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சிட்டு அதுலேருந்து ஒரு 100 கதிர் தனியாக கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி லேட்டாக வந்த விதையை கட் பண்ணி அதை நாற்று விட்டு ஒரு 2 ட்ரே கிடச்சிது. 2 ட்ரே நாற்று விட்டு மிஷினோட 4 லைனில் போட்டு நட்டேன். அந்த 4 லைனும் வந்து இன்றைக்கி வந்து நல்லாவே வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ அளவுக்கு விதை கிடைக்குன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து டெவலப் பண்ணி அடுத்த வருஷம் வந்து 2 கருப்பு கவுனி நடலாங்க. ஆனால் அதுக்கு பேர் தெரியல. நிறைய பேர் வந்து பர்மா கவுனின்றாங்க, தாய்லாந்து கவுனின்றாங்க, அப்புறம் வந்து chettinad கவுனின்றாங்க. அதனால் எது ஒரிஜினல் கவுனி? ஆனால் கவர்மெண்ட்டில் கொடுத்த கவுனி வேறு. அது குட்டை ரகம், அது ஒட்டு ரகம், அது நிறையா குட்டையாகவே வளரும், மகசூல் நிறையா கொடுக்கும். ஆனால் இந்த கவுனிலாம் சர்வசாதாரணமாக ஏக்கருக்கு 15 மூட்டையிலேருந்து 20 மூட்டை, அதிகபட்சம் 20 மூட்டை தான் கிடைக்கும். ஆனால் இது வந்து பேர் தெரியல, நட்டுன்னு இருக்கிறோம். பேர் தெரிஞ்சவங்க வாய்ப்பு இருந்தாக்கா சீர்காழி சேனலுக்கு சொல்லலாம். அவங்க மூலியமாக எனக்கு தகவல் தெரியும். இந்த உயரமான கவுனி என்னன்னு தெரியல. நேற்று கூட கலசப்பாக்கத்தில் பார்த்தேன். அவர் கவுனியில் ஒரு 4 ரகம் வச்சுருக்கார், கார்த்திக்ன்ற ஒரு விவசாயி. அந்த விவசாயியும் பேர் கேட்டாக்கா கவுனி தான்பான்றாரு. என்ன கவுனி, அதுக்கு பேர் என்ன? தாய்லாந்தா, மலேசியாவா, பர்மாவா, சீனாவா, இல்லை காரைக்குடி கவுனியா Chettinad கவுனியா எதுன்னு தெரியல. ஆனால் அந்த காலத்தில் முத முத Chettinad லேருந்து தான் கவுனி உள்ளே வந்தது, சீனாவிலேருந்து வந்ததுன்னு சொல்கிறாங்க. மன்னர்கள் மட்டுமே சாப்பிட்ட அரிசி நீ மக்கள் மத்தியில் எல்லார் கையிலையும் உறவாடுது. இந்த மாதிரி நெல்லெல்லாம் நீங்கள் சாகுபடி பண்ணால் செலவில்லாத ஒரு கவுனிங்க பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இவ்வளோ உயரம் பயிர் வளர்ந்து இவ்வளோ அழகாக கதிர் வந்திருக்குது. நீ கவுனி வந்து ஒரு கிலோ 100 ரூபான்னாக்கா குறைஞ்சபட்சம் 100 ரூபான்னு விற்கலாம். 115 ரூபா 120 ரூபா விற்றுது போன மாதம். இந்த மாதம் புதுசாக வரதுனால கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி 100 ரூபா விற்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 75 கிலோ மூட்டை 7500 ரூபா ஆகுது. ஒரு 15 மூட்டை வைங்க, நிறையா வேணாம். 1,05,000 ரூபா ஆச்சு. ஒரு ஏக்கருக்கு 1,00,000 ரூபா உங்களுக்கு நிகர லாபமாக ஒரு 4 மாதத்தில் எந்த நெல் கிடைக்குது? கரும்புக்கு போகிறீங்க, சவுக்கைக்கு போகிறீங்க, வேறு வேறு பயிர் பண்ணுறீங்க. ஒரு போகம் வச்சுட்டு வீட்டில் உட்காந்துருக்கலாம் பேசாமல். 10 ஏக்கர் உள்ள விவசாயி கருப்பு கவுனி போட்டுட்டு இந்த மாதிரி விலை விற்கும்போது விற்றுட்டு 10 லட்ச ரூபா வாங்கின்னு ஒரு வருஷம் பூரா உட்காந்து வேறு வேலையை பார்த்துன்னு இருக்கலாம். 4 மாதம் தான் கஷ்டப்பட போகிறோம். நம்மளுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் முதல்ல சொல்லியிருக்கிறேன், திட்டமிடல். அந்த திட்டமிடலும் தொழில்நுட்பங்களும் சரியாக இருந்ததுனாக்கா நிச்சயமாக ஜெயிக்கலாம். அந்த மாதிரி எல்லாருமே வந்து இந்த மாதிரி பாரம்பரிய ரகங்களை தேர்ந்தெடுங்க. திட்டமிட்டு தேர்ந்தெடுத்து சாகுபடி பண்ணுங்கள். நல்ல விதையை, பொறுக்கான விதையை, தேர்வு விதையை வாங்குங்க. கூடுமான வரைக்கும் கலப்படம் இல்லாத விதை ரொம்ப நல்லது. ஏதாவது 1-2 கலப்படம் இருக்க தான் செய்யும். அது ஒன்றும் நம்ம தவிர்த்து வாங்கிக்கணும்னா முடியாது. அதை நீங்களே பார்த்து கரெக்ட் பண்ணி அடுத்த ஆண்டு எடுத்து விதையை வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.